இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி லைவ்ல நான் பேசுகிறேன்னா ஒரு வாழ்த்து சொல்கிறதுக்காகத்தான். இன்றைக்கு சிவராத்திரி. எனவே அனைவருக்கும் என்னுடைய இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு ஒரு சின்ன அறிவிப்பும் கொடுக்கறதுக்கு தான் இந்த லைவ் போட்டேன். தவிர என்னோட சேனலில் ஒரு சின்ன ஒரு வாய்ப்பை யூடியூப் கன்சர்ன் கொடுத்துருந்தது. அது வந்து என்னென்னா, இந்த மாதிரி வெர்டிக்கலாக இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி யூடியூப்லேயும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அதை தான் இப்போ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். சரி, இப்போ வந்து வரப்போகிற அந்த சித்திரை ஒன்றாம் தேதி, அதாவது இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு திருக்கணிதப்படி அன்னைக்கு வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, அதாவது பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது நாலுக்கு, பங்குனி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஒன்பது நாலுக்கு, அப்போ சித்திரை ஒன்றாம் தேதி விடியும் போதே வருஷப்பிறப்பு தொடங்கிறதுன்னு அர்த்தம். அன்னைக்கு வந்து சனிக்கிழமை. எனவே அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வருஷப்பிறப்பு இருக்கிறதாக இந்த கணிப்புப்படி நம்மளுக்கு தெரிய வருது. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுது. ஏன்னா இரவு ஒம்பது நாளுக்கே இந்த பெயர்ச்சி ஆனாலும் கூட நம்ம தமிழ் முறைப்படி ஒரு சூரிய உதயத்துக்கும் இன்னொரு சூரிய உதயத்துக்கும் இடையில தான் ஒரு நாள், அதாவது ஒரு முழு பகல் ஒரு முழு இரவு இரண்டும் சேர்ந்து தான் ஒரு நாளாக கணக்கிடுறோம். அந்த அடிப்படையில் அது பதினாலாம் தேதியா ஆங்கில கணக்குப்படி இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே பதினாலாம் தேதியாக வந்தது. அப்போ பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடியும் போது ஞாயிற்றுக்கிழமை. எனவே விடியும் போது நமக்கு சித்திரை ஒன்றாம் தேதி பிறக்குது. அந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிரக நிலைகளின் அடிப்படையில், அதாவது இந்த வருஷம், இந்த இப்போ நான் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த வருஷம் இந்த இப்போ வரப்போகிற வருஷம் வந்து குரோதி வருஷம், இதுக்கு முந்தின வருஷம் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த வருஷம், இப்போ நான் மாசி மாதம் சிவராத்திரி அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த நடப்பு ஆண்டில் இதுவரை மேஜரான பிளானட்ஸோட அந்த டிரான்சிட்ஸ், அதாவது சனி கிரகமாக இருக்கட்டும், ராகு கேதுவாக இருக்கட்டும், அல்லது குரு கிரகமாக இருக்கட்டும், இந்த மூன்று மேஜரான அந்த ராகு கேதுவை சேர்த்து நாலு கிரகங்கள் ரொம்ப, ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ராசியை கடக்கும், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சனி கடக்கும், குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கடக்கும். எனவே இந்த ஒரு அடிப்படையில் அன்னைக்கு அந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு இந்த வருஷ பிறப்பு பொதுவாக ஒரு குழந்தையோட ஜாதகத்தை நம்ம பலன் சொல்லும்போது எப்படி சொல்கிறோம், குழந்தை பிறந்துருச்சு, உயிரோட குழந்தை பிறந்த உடனே ஜோதிடர்கள்ட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த டைமில் அந்த குழந்தை பிறந்திருக்குங்க, இதுக்கு ஒரு ஒரு பிறந்த குறிப்பு எழுதி எப்படி இருக்குது, என்ன ஏது, தாய் மாமனுக்கு இருக்கா, தாயாருக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா, தகப்பனாருக்கு இருக்கா, குடும்பத்துக்கு எப்படி இருக்குது, குழந்தைக்கு எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்போம். பொதுவாக கேட்பாங்கல்ல ஜனங்கள்லாம் ஜோசியர்கிட்ட. அந்த மாதிரி இரவே அந்த வருஷ பிறப்பு பிறந்தாலும் நடுநிசியில் யாரும் நம்ம அல்லது இரவு பத்து மணிக்கு மேலே பலன் சொல்கிற வழக்கம் நம்மக்கிட்ட இல்லை. அதனால் விடிஞ்ச உடனே ஒரு உட்காலத்தில் ஒரு சுபமான பலன்களை சொல்லணுன்ற ஒரு அபிப்பிராயத்தில் தான் இந்த வருஷ பிறப்பு அன்னைக்கு நான் சொல்கிறது இந்த திருக்கணிதப்படி அந்த பங்குனி முப்பத்தொன்னாம் தேதி இரவு ஒன்பது மணி நாலு நிமிடத்திற்கு அந்த வருஷப்பிறப்பு தொடங்குது. அதாவது அடுத்த இந்த குரோதி வருஷம் தொடங்குது. அதை மறுநாள் விடியல், அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அல்லது சித்திரை ஒன்றாம் தேதி அதிகாலையில் அந்த வருஷப்பிறப்பு தொடங்கிறதுனால அன்றைக்கு காலையில் ஒரு கௌரி பஞ்சாங்கப்படி ஒரு சுத்த நேரம்ன்றதுனால ஒரு பத்து மணியிலேருந்து பதினோரு மணிக்குள்ள ஒரு கம்ஃபர்டபுளான டைமில் அன்றைக்கி சண்டேன்றதுனால இந்த வருஷ பலன்கள், இந்த கடந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம், ஏன்னா அடுத்த குரு குரு பெயர்ச்சி மே மாதம்தான் இருக்குது, அதை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்னைக்குள்ள கிரகங்களைப்படி குரு பெயர்ச்சியால் இந்த ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த நான் சொல்கிற நாளில் இந்த கிரக மொத்த கிரகங்களினுடைய அன்றைய அமைப்புப்படி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி, இது எல்லாரும் தான் செய்கிறாங்க, நீங்கள் என்ன புதுசாக அறிவிக்கிறீங்க அப்படின்னா, முதல் முறையாக இந்த ஆண்டு இந்த குரோதி வருஷத்திய திருக்கணிதப்படியான இந்த வருஷ பலன்களை என்னுடைய அந்த நொடியில் பலன் காணும் ஒரு முறை அப்படின்னு வச்சிருக்கேன் இல்லையா, அந்த வின்சத் யுத்தர சதாம்சம் அப்படின்னு ஒரு முறை வச்சிருக்கேன் இல்லையா, அந்த முறைப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரெடிக்ஷனை இந்த வருஷ பலனா சொல்லலான் இருக்கேன். பாருங்க இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு, எப்படி துல்லியமாக நடக்க போகுது அப்படின்ற விஷயங்களையெல்லாம் சொல்லலான் இருக்கேன். நேயர்கள் எனக்கு இதன் மூலமாக ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணணும். இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த ஆண்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம், அல்லது இந்த ஆண்டு என்னெல்லாம் நடக்க போகுது, அது இன்டர்நேஷ்னல் விஷயமா இருந்தாலும் சரி, நேஷ்னல் விஷயமா இருந்தாலும் சரி, அரசியல் மட்டும் வேணாம், மற்றபடி பொதுவான சமாச்சாரங்கள் பிஸ்னஸோ அல்லது பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி ஹெல்த் வைஸ் இருக்க போகுது அப்படின்ற அந்த விஷயங்களையெல்லாம் கூட நீங்கள் கேள்விகளாக கமெண்ட்டில் போட்டு வைங்க இந்த வீடியோவில். குறிப்பாக அந்த கமெண்ட்டுகளுக்கும் ஆன்சரை நான் அந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு நான் சொல்கிறேன் பதிலோட. எனவே இன்னைக்கெல்லாம் சிவராத்திரி மிக அருமையான நாள். அதனால் இன்னைக்கு இதை அறிவிக்கணும்னு அறிவித்தேன். எல்லாரும் அவங்கவங்க குலதெய்வ கோவிலுக்கு போவீங்க இந்த சிவராத்திரிக்கு சென்று. பெரும்பாலும் இந்த சிவராத்திரிக்கு போகிறவங்களுக்காக ஒரு சின்ன மெசேஜ். இப்போ அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இதெல்லாம் நம்ம ரொம்ப முக்கியமாக சொல்கிறோம். பௌர்ணமி நாட்களையும் விசேஷமாக கொண்டாடுறோம். இந்த சிவராத்திரியில இந்த மாசி சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு அதுக்கு பேரு. அன்றைக்கு இரவு முழுவதும் விழித்திருப்பதுக்கு விஞ்ஞான ரீதியான விளக்கங்களை பெரிய குருமார்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. நான் என்ன சொல்றேன், ஜோத ஒரு ஜோதிட ரீதியா ஜா ஒரு ஜோசியரா ஜாதக ரீதியான கடுமையான தோஷங்கள், அதுலேயும் குறிப்பா குலதெய்வ குற்றங்கள் இருக்கக்கூடிய ஜாதகர்கள், ஏதாவது ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்து உங்களுக்கு குலதெய்வ குற்றம் இருக்குங்க, உங்களுக்கு குலதெய்வத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, தயவு செய்து நீங்கள் அது போன்ற தோஷம் உடையவர்கள் குலதெய்வம் கோவில்ல போய், இப்போ ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு நாலு பேர் இருக்குங்க, அம்மா அப்பா ரெண்டு குழந்தைங்க. அதுல ஒரு குழந்தை ஜாதகத்துல இந்த குலதெய்வ குற்றம் இருக்கு அத சம்ஸ்கிருதத்துல இப்படின்னு சொல்லுவாங்க, பித்ரு தோஷம்னுவாங்க. இல்லைன்னா குலதெய்வ குற்றம்க்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று பித்ரு தோஷம்ன்றதும் குலதெய்வ குற்றம் தான். அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். இப்போ இது குலதெய்வ குற்றம், அதை குலதெய்வத்திட்ட போய் தானே அந்த குற்றத்துக்கு நிவர்த்தி பார்க்கணும். அதனால இன்னைக்கு சிவராத்திரிக்கு போகும்போது நீங்க ஒரு மாவிளக்கு எடுக்கணும். பஞ்ச முக விளக்கு, அதாவது மாவிளக்குல அஞ்சு திசைக்கிலும் அஞ்சு திதி, அதாவது அஞ்சு திரிகள், பஞ்சபூதங்களுக்குமாக ஒரு அஞ்சு திரிகள். அந்த பஞ்சபூதங்களுக்குமான அக்னி சாட்சியான மாவிளக்கு. இந்த மாவிளக்கை எடுக்கிறதுக்கு முன்னால கல் உப்பு வாங்கிட்டு போங்க. இந்த கல் உப்பை நல்ல ஒரு கை நிறையா ரெண்டு கையிலையும் அப்படி அடைச்சி பிடிக்கிற மாதிரி பிடிச்சி குலதெய்வத்துக்கு முன்னால நின்று யாருக்கு அந்த தோஷம் இருக்கிறதோ, குலதெய்வ குற்றம் இருக்கிறதோ அவர் அல்லது எல்லாருமே கூட அந்த குடும்பமே அந்த உப்பை கையில வச்சு எல்லாரும் மனமுருகி குலதெய்வத்துக்கு முன்னால நின்று, இந்த இப்போ நான் இப்போ என் கைக்குள்ள உப்பு இருக்குன்னு நினச்சிக்கோங்க, இந்த மாதிரி நின்று என்ன வேண்டணும், என்னுடைய குலத்தை காக்கின்ற குல தெய்வமே, அது உங்க தெய்வம் என்னவோ அந்த பேரை சொல்லி. ஒரு உதாரணமா என்னோட குல தெய்வம் கருப்பசாமி. எனவே நான் சொல்றேன் கருப்பசாமி அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். கருப்பசாமியே, உன்னுடைய குலத்தோன்றலாகிய நான் என்னுடைய குல தெய்வமான உன்னிடம் வேண்டிக் கொள்வது யாதெனில், தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய வம்சாவளியில் இதற்கு முன்னர் நான் பிறந்திருந்து, அதாவது இந்த குலத்திலே பிறந்திருந்து ஏதோ ஜன்மத்தில் பாவங்களை செய்து அதற்கான தோஷமாக இந்த ஜென்மத்திலே உன்னுடைய குற்றத்திற்கு ஆளாகிறேன் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இதனால் நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், எனது குடும்பத்தாரும் கஷ்டப்படுகிறார்கள், எனது உற்றார் உறவினர் யாரும் கஷ்டப்பட்டாலும் கூட நமது குலத்தில் இருக்கின்ற அனைவருக்காகவும் நான் இதை வேண்டிக் கொள்கிறேன். இந்த உப்பானது நீரில் எவ்வளவு வேகமாக கரையுமோ அதுபோல எங்களை பிடித்த பீடை உன்னுடைய அந்த குல தெய்வ சாபத்தால் ஏற்பட்டிருக்கும் இந்த தோஷம் நீங்கி இன்று முதல் எங்களுடைய வாழ்வு நன்றாக மலர வேண்டும், வளர வேண்டும், ஆலமரம் போல தழைத்திருக்க வேண்டும். அதற்காக உன்னிடம் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, இது அடுத்த இதே சிவராத்திரி அன்று உனது சன்னிதானத்திற்கு வருவதற்குள் நிறைவேறினால் நான் உனக்காக இதை செய்கிறேன் அப்படின்னு வேண்டி இந்த உப்பை அங்க இருக்கிற அந்த பலிபீடம், சில கோயில்களில் பலிபீடம்னு ஒரு கல் வச்சிருப்பாங்க, கொடிமரம் இருக்கிற கோயிலாக இருந்தா. அப்படி இல்லைன்னா அங்க உங்க குலதெய்வம் தானே, உங்க பூசாரி கிட்ட கேட்டுட்டு அவர் பாதத்தை மனசுல நினைச்சு எங்கேயோ மற்றவங்க கால்படாத ஒரு இடத்துல இந்த உப்பை அப்படியே விட்டுறணும். கீழே விட்டுட்டு அந்த பாதத்தை வணங்கிட்டு, குலதெய்வ பாதத்தை வணங்கிட்டு கையை கழுவிடக்கூடாது. அந்த இப்படி இப்படி துடைக்கிறது இதெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது. அப்படியே வச்சுட்டு உதறக்கூடாது. அந்த மாவிளக்கு ஏற்கனவே பிடிச்சி வச்சிருக்கீங்கல்ல, அந்த விளக்கை குடும்பத்தார் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு திருத்திய திரிய ஏற்றணும். அதுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவி அல்லது குடும்ப தலைவர் குழந்தைங்களுக்கு உதவணும். அவங்களுக்கும் யாருக்கு தெரியுமோ தெரியாதவங்க தெரிஞ்சவங்களுக்கு உதவணும். இந்த விளக்கை ஏற்றி உட்கார்ந்து வணங்கி, அப்போ வணங்கும் போது கூட இந்த நான் சொன்ன விஷயங்களை இது போல நீங்கள் வேண்டிக்கலாம். வேண்டிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குல தெய்வத்துக்கு என்னென்ன ஐதீகங்களை அந்த கோவிலில் கடைபிடிக்கிறாங்களோ அதெல்லாம் கூட நீங்கள் கடைபிடிக்கலாம். அதன் பின்னர் நீங்கள் வீட்டுக்கு வந்தால் எழுதி வச்சுக்கோங்க, மறுநாள்ல இருந்து வெகு வேகமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து தோஷங்களும் நீங்கி, நான் சொன்ன மாதிரியே அடுத்த ஆண்டு இதே மகா சிவராத்திரி அன்று அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது நீங்க என்ன வேண்டுனீங்களோ அது நிறைவேறிக்கும். அப்பதான் அது குலதெய்வம், அப்பதான் அது உண்மையாவே உங்க குலதெய்வம். ஏன்னா குலதெய்வம்ன்றது என்னங்க, இப்போ ஒரு வீட்டுல ஒரு குழந்தைய பாதுகாக்கக்கூடிய, அதுக்கு ஒரு இதுனா துடிக்கக்கூடிய உயிர் யாருங்க? தாய் தந்தையர் தான்.
அப்ப நம்ம நம்மளுடைய குலத்தை உருவாக்கியவர்கள் யார்? தாய் தந்தையர். அது போலத்தான் அந்த அவங்களை உருவாக்குனது யாரு? அவங்க தாய் தந்தையர். இப்படி நம்மளுடைய வம்சாவளின்னு சொல்லக்கூடிய அந்த குலத்தையே உண்டாக்குன தெய்வம் தான் அந்த குல தெய்வம். நம்ம குலத்துல ஏதோ ஒரு கட்டத்துல அந்த தெய்வம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சன்னதிக்கு நமது நம்மளுக்கு இப்போ இப்போ எனக்கு அப்பா இல்லை, அம்மாவும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அந்த சன்னதிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்போ அவங்க போய் அங்க மனம் உருகி எனக்காக, அதை என் போன்ற என் சகோ சகோதர சகோதரிகளுக்காக அவர்கள் வேண்டி இருக்கிறார்கள். இது போலவே மனமுருகி குலதெய்வமே எல்லாம் கடைசியில் அங்கதான் போவாங்க. எந்த கோயிலுக்கு போறாங்களோ போகலையோ வருஷா வருஷம் அந்த கோயிலுக்கு போயிடுவாங்க. இப்போ சில நேரம் அதுக்கும் கூட தடங்கள் வரும். ஒரு உதாரணமா இந்த ஆண்டு நான் உங்களையெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்றேன். எனக்கும் நான் ஜோசியராக இருந்தாலும் நான் மனுஷன் தானே, எனக்கும் ஒரு தடங்கள் இருக்கிறது இந்த ஆண்டு. காரணம் என்னன்னா, என்னுடைய பங்காளி, நெருங்கின பங்காளி, அவருடைய மகன், அவருடைய வாரிசு ஒரு துர்மரணமாகிவிட்டது. எனவே நான் இன்று குலதெய்வ ஆலயத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலை வந்துவிட்டது. எனவே இது எதிர்பாராத தடங்கள். இது போல தடங்கள் வந்தாலுமே இப்ப எப்படி ஒரு ஒரு ஜாதகத்துல ஒரு தசை இருக்கு, அந்த தசை வந்து இவ்வளவு காலம் இருக்குங்க, இது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மாறுங்க, இந்த தை மாசத்துல இருந்து மாறுங்க, இந்த சித்திரை மாசத்துல இருந்து மாறுங்கன்னு சொல்றாங்கல்ல ஜோசியர், அதெல்லாம் ஒரு கணக்கு தான். அப்ப நாளைக்கே எனக்கு வேணும்னு நீங்க கேட்கறது வந்து தவறு. காலம் அல்லது கால கணக்கு மிக துல்லியமானது. அது நீங்க வேணாம்னு சொன்னாலும் உங்களை நடத்திட்டு போகும், நீங்க வேணும்னு சொன்னாலும் அது நடத்தாம கூட இருக்கும். அதனாலதான் காலத்தை இறைவனுக்கு ஒப்பிடுகிறோம். எனவே எது எப்படி இருந்தாலும் இந்த முறை தயவு செய்து மகா சிவராத்திரியான இன்று குலதெய்வ ஆலயத்திற்கு செல்லும் சனாதன தர்மத்தைச் சேர்ந்த, இந்து மதத்தைச் சேர்ந்த, குறிப்பாக நமது தமிழர்களும் கூட இந்துக்களும் கூட இது போன்ற விஷயங்களை கடைபிடித்தால் உண்மையில அது ஒரு பரிகாரம். இந்த தோஷம் இருந்தால்தான் செய்யணுன்றதும் இல்லை, யார் வேணாலும் செய்யலாம்.
இதை வந்து கடைபிடிக்கணும்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நீங்க இன்னைக்கும் பாருங்க, கிராமப்புறங்கள்ல அந்த வழக்கம் இருக்கும். அது எதுக்குன்னு தெரியாது, ஆனா வழக்கம் இருக்கும். ஒண்ணு வந்து அந்த மழைப்பாரி எடுக்கிறது. அது வந்து இந்த வருஷம் மழை எப்படி இருக்கும், விதை எப்படி இருக்கும், விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முளைப்பாரி, அது சயின்ஸ். இன்னொன்னு மாவிளக்கு எடுப்பாங்க, அக்னி சட்டி எடுப்பாங்க. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒளிந்து கிடக்கிறது நமது சம்பிரதாயத்துல. எனவே இதனை கடைபிடித்து அனைவரும் நற்பலன்களை பெற வேண்டும் என்று அவரவர்களுடைய குலதெய்வத்தை உங்களுக்காக இங்கிருந்தபடியே நான் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், நலமுடன், நீண்ட நெடிய காலம் ஆரோக்கியத்துடன் என்று அனைவரையும் வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் kgp Arivazhagan. மீண்டும் வருஷப்பிறப்பு அன்று இதே போல ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் உங்களுடன் தொடர்பு கொள்ளும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.